எழுத்தும் தமிழுமே தன்னுடைய உயிராக கொண்ட திரு பத்மன் என்ற அனந்த பத்மநாபன் அவர்கள் தமிழக அரசின் சிறந்த எழுத்தாளருக்கான விருதை பெற்றவர். அவர் ஒரு எழுத்தாளர், பல பத்திரிகைகளில் பணியாற்றியவர், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் 30 ஆண்டுகளாக பணியாற்றி வருபவர். கட்டுரைகள், மொழிபெயர்ப்புகள், தொடர் கட்டுரைகள் என்று எழுதி தமிழ் இலக்கியத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டிருப்பவர். இப்பொழுது பொருளாதார மேலாண்மை என்ற தலைப்பில் உரையாற்றுவார்கள். I now request Sri Padman to address the gathering on financial management in Thirukkural.
ஓம். மேதகு ஆளுநர் ஐயா அவர்களுக்கும் இந்த அருமையானதொரு நிகழ்வினை ஏற்பாடு செய்த விழா அமைப்பாளர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாரத பண்பாட்டின் நமது சனாதன தர்மத்தின் புருஷார்த்தங்கள் 4, வாழ்வின் விழுமியங்கள்: தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அறம், பொருள், இன்பம், வீடு. இதிலே வீடு என்பது அடைவதற்கான இலக்கு. அதை அடைவதற்கான வழிமுறையாக இருப்பது முன்னால் இருக்கின்ற அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று. ஆகையால் அப்பால் இருக்கின்ற வீட்டை அடைவதற்காக இப்பால் இருக்கிற அறம், பொருள், இன்பம் ஆகிய முப்பாலை மொழிந்திருக்கிறார் thiruvalluvar. இந்த முப்பாலிலே நடுநாயகமாக இருப்பது பொருள் பால். மொத்தம் 1330 குறட்பாக்களிலே 200 குறட்பாக்களை 700 குறள்களை thiruvalluvar திருக்குறளுக்காக, thiruvalluvar பொருட்பாலுக்காக ஒதுக்கியிருப்பதை பார்க்கும் பொழுது பொருளின் முக்கியத்துவம் என்ன என்பதை அவர் மிக அழகாக நமக்காக எடுத்துரைத்திருக்கிறார். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்பது குறிப்பிடத்தக்கது. வாழ்வின் பொருளை தேடச் சொல்வது ஆன்மீகம் என்றால், வாழ்வதற்கான பொருளை தேடச் சொல்வது பொருளாதாரம். இந்த இரண்டையுமே thirukkural சொல்கிறது. அது இரண்டையும் இணைத்து ஒரு அருமையான குறள் இருக்கிறது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாது யான்.
அருள், நெஞ்சிலே அன்பு, இரக்கம், கருணை ஆகிய அருள் இல்லாதவர்களுக்கு இறைவனின் பாதார விந்தமாகிய அந்த முக்தி நிலை அதற்கு அருகதை இல்லை. எப்படி என்று கேட்டால், இந்த இக லோகத்திலே பொருளை இல்லாதவன் எவ்வாறு வாழ்ந்தாலும் வாழ முடியாதவனாக இருக்கிறானோ அதனைப் போல என்று thiruvalluvar சொல்லியிருப்பதன் மூலம் அந்த அருளுக்கும் கூட ஆன்மீகத்துக்கும் கூட பொருளாதாரம் அவசியம் என்பதை சொல்லியிருக்கிறார். இதுதான் நமது விழுமியம். இது நமது பாரத பண்பாடு காட்டுகின்ற சனாதன தர்மம். பொருளை வேண்டாம் என்று சொல்லவில்லை, அறத்தோடு நின்று பொருளை ஈட்டு என்றுதான் நம்ம அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த பினான்சியல் மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மை என்பது ஏதோ வெளிநாட்டுக்காரன் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நமக்கு சொல்லிக் கொடுத்ததல்ல. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சாணக்கியரும் சரி திருவள்ளுவரும் சரி உலகுக்கு சொல்லிக் கொடுத்தது. அதை மீண்டும் நாம் நினைத்து பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். ஆகையால் ஒரு நினைவூட்டலாக எனது சிற்றுரையை நான் சொல்கிறேன். நவீன கால நிதி மேலாண்மை என்பது, பினான்சியல் மேனேஜ்மெண்ட் என்பது 4 பொருள்களை உள்ளடக்கி இருக்கிறது. ஒன்று, உத்திகளை திட்டமிடல், ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங். இரண்டாவது, உரிய ஏற்பாடுகளை செய்தல், ஆர்கனைசிங். மூன்றாவது, கட்டுப்படுத்தி நிர்வகித்தல், கண்ட்ரோலிங். நான்காவதாக முடிவெடுத்தல், டெசிஷன் மேக்கிங். இந்த நான்கையுமே வினைத்திட்பம் என்ற அதிகாரத்தின் கீழ் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறும். நாம் நினைத்ததை நினைத்தவாறாக அடையலாம். எந்த பிளானிங்காக இருந்தாலும் டார்கெட்டை நாம் நினைத்தவாறு அடையலாம். எவ்வாறாக இருந்தால் அதை எண்ணுபவர்கள் கருதுபவர்கள் திண்ணியராக இருக்க வேண்டும், திண்மை பெற்றவராக இருக்க வேண்டும். திண்மை எப்படி கிடைக்கும்? இந்த ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, நிதி மேலாண்மை என்பது நவீன கால நிதி மேலாண்மைக்கு 4 விஷயங்களை சொல்கிறார்கள். இந்த 4 விஷயங்களை பற்றியும் thiruvalluvar அப்போதே என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். பிளானிங் என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அடிவதூவும் ஆவதூவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்காக ஒன்று அடிக்க வேண்டும். செலவு அடித்தல், நேரத்தை செலவழித்தல், பொருளை செலவழித்தல், மனித உழைப்பை செலவழித்தல். அவ்வாறு அழிப்பதால் ஆவது என்ன, ஆகப்போவது எதை ஆக்கப் போகிறோம், அவ்வாறு ஆகுவதன் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன, இந்த மூன்றையும் ஆராய்ந்து பார்த்து நாம் செயல்பட வேண்டும் என்று பிளானிங்குக்கு ஒரு பிளான் போட்டு தருகிறார் thiruvalluvar. சரி, இரண்டாவதாக உரிய ஏற்பாடுகளை செய்தல் எவ்வாறு இருக்க வேண்டும்? வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். ஒன்றை உரிய ஏற்பாடுகளை செய்தல் ஆர்கனைசேஷன் என்று பார்க்கும் பொழுது முதலில் பார்க்க வேண்டியது என்ன வினை, என்ன செயலை செய்ய போகிறோம், என்ன முதலீடு செய்ய போகிறோம், என்ன தொழிலை ஆரம்பிக்கப் போகிறோம், என்ன பொருளாதார நடவடிக்கை எடுக்கப் போகிறோம் என்ற வினையினுடைய வலிமை என்ன, ஆற்றல் என்ன, அதை செய்வதற்கான தனது ஆற்றல் என்ன, அடுத்ததாக மாற்றான் வழியும், இது முக்கியமான வார்த்தை. இந்த மாற்றான் என்று சொல்லும் பொழுது இரண்டு விதங்களிலே பொருள் எடுத்துக் கொள்ளலாம். ஒன்று, மாற்றான் என்று சொல்லும் பொழுது பகை என்று ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பகை என்று சொல்லும் போது இடையூறு, நாம் செய்கின்ற அந்த முதலீட்டிலோ அல்லது தொழில் சார்ந்த நடவடிக்கையிலோ ஏற்படக்கூடிய இடையூறு என்ன என்பதை பார்க்க வேண்டும். மற்றொன்று, மாற்றான் என்றால் பகைவன் என்று அர்த்தம், காம்படிட்டர்ஸ், போட்டியாளர். ஆக நாம் நிகழக்கூடிய, நாம் ஏற்படுத்தக்கூடிய அந்த முதலீட்டிலே மாற்றானாக காம்படிட்டர்ஸ் யார் இருக்கிறார்கள், அல்லது ஒரு விதமான முதலீடு செய்வதாக இருந்தால் அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய முதலீடுகள் என்ன என்பதையும் பார்த்து, அடுத்ததாக துணை வழியும், இந்த முதலீட்டை செய்வதற்கு அல்லது பொருளாதார நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு நமக்கு துணையாக இருக்கக்கூடிய கடன் உதவி, கடன் தருபவர்கள் யார், நமக்கு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள் யார் என்பதையெல்லாம் பார்த்து அதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அடுத்தது முக்கியமானது பினான்சியல் கண்ட்ரோலிங் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதற்கு அருமையான குறள் என்று சொல்கிறார். ஆற்றின் அளவு அறிந்து ஈக, அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றின் என்றால் செயலாற்றின், அளவு அறிந்து ஈக, அதற்கு என்ன அளவு, என்ன கெப்பாசிட்டி இருக்கு, எது தேவை இருக்குங்கிறத அளந்து போடணும். அதுதான் பொருளை போற்றி வழங்குகின்ற நெறி என்று சொல்கிறார். இதைத்தான் கலோக்கியலாக நாட்டு வழக்கிலே ஆத்துல போட்டாலும் அளந்து போட வேண்டும். அது ஆத்துல போட்டாலும் இல்லை, ஆற்றில் போட்டாலும், செயலாற்றுவதில் போட்டாலும் அதுதான் சரி. அடுத்ததாக டிசிஷன் மேக்கிங் மிக அருமையாக சொல்கிறார். இரண்டு விதங்களிலே சொல்கிறார். ஒன்று, எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அதை பற்றி முழுமையாக ஆராய்ந்து பார்த்து நாம் அதை முடிவெடுக்க வேண்டுமே தவிர, முடிவெடுத்த பிறகு நடுவழியிலே இது சரியா சரியல்லவா என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடாது, அது இழுக்கை தந்துவிடும் என்று சொல்கிறார். மற்றொரு விஷயம், முடிவெடுத்து விட்டோம், அதை முடக்கி வைத்திருந்தால் அதற்காகத்தான் ஒன்று சொல்கிறார், சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல், அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது. சூழ்ச்சி என்றால் சதி என்று அர்த்தம் அல்ல, சதி என்பதற்கு கூட ஆலோசனை என்றுதான் அர்த்தம். சதி ஆலோசனை என்று அந்த காலத்திலே சொல்வார்கள். அப்போ சூழ்ச்சி என்றால் சூழ இருக்கக்கூடிய விஷயங்களை, ஒரு பொருளை, ஒரு விஷயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து பார்த்துவிட்டு முடிவு என்றால் எல்லை, அதனுடைய எல்லை என்ன, ஆராய்ந்து பார்ப்பதன் எல்லை என்ன, துணிவு எய்தல், முடிவெடுத்தல், இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தல். அப்படி எடுக்கப்பட்ட அந்த முடிவை காலம் தாழ்த்தி வைத்திருந்தால் தீமை வளர்ந்துவிடும். ஆக வெறும் டெசிஷன் மேக்கிங் மட்டுமல்ல, அதை இம்ப்ளிமெண்டிங் என்பதை மிக அழகாக சொல்லி இருக்கிறார் thiruvalluvar. இந்த காலத்திலே மிக முக்கியமானதாக இருப்பது பங்கு முதலீடு. அந்த பங்கு முதலீடுகளை பற்றி சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். பங்கு முதலீடுகளுக்கு 8 விதமான கட்டளைகள் இருக்கின்றன. முதல் விஷயம், பேராசை கூடாது. அதற்கு அழகாக சொல்கிறார், ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். முதலுக்கே மோசம் வரக்கூடியதை பேராசை பற்றி செய்யாது. இரண்டாவது, ஆராயாமல் எதையும் நம்பாதே. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். தான் ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்க்காமல் யாரோ தெரிஞ்சவங்க சொல்லிட்டாங்கன்னு ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணீங்கன்னா உள்ளதும் போச்சு. ஓகே, அடுத்ததாக எதையும் பரிசோதித்து பார், டபுள் செக்கிங் என்பதை ஒற்று ஒற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ள. ஒருத்தர் டிப்ஸ் தராருன்னா அதை இன்னொருத்தர் மூலமா அந்த டிப்ஸ் சரியா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பாருங்க அப்படிங்கிறத இப்ப இல்லை அப்பயே சொல்லியிருக்காரு. நான்காவதாக பாத்திரம் அறிந்து பணம் போடு, நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். எந்த ஒரு விஷயத்திற்கும் ப்ரோஸ் என்று கான்ஸ் உண்டு, இரண்டுமே இருக்கிறது. ஆகையால் அதை இரண்டும் ஆராய்ந்து பார்த்து நலம் புரிந்த எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கு என்பதை பார்த்து அதிலே பணம் போடு. அடுத்ததாக பிரித்து முதலீடு செய். Don't put all your eggs in one basket என்று சொல்வார்கள். அதை மிக அழகாக செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். ஒரு முதலீடு செய்யும் பொழுது அது செய்யக்கூடிய எந்த நிறுவனம் என்பதை பார்க்க வேண்டும். அதிலே என்ன விதமான செக்டாரில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். என்ன காலத்தில் அது பயன் தரும், நீண்ட காலமா குறுகிய காலமா உடனடியாக பயன் தருமா என்பதை பார்த்து ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். தன் பலம் அறிந்து முதலீடு என்று சொல்லி அடுத்ததாக ஒன்று சொல்கிறார். உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலம். தன்னோட பலம் என்ன என்னங்கிறது பார்க்காம நம்ம ஒரு ஆசைப்பட்டு ஊக்கத்தினால நிறைய உண்டு ஸ்பெகுலேஷன், ஊக வணிகத்தில் இறங்கினோமா என்றால் நாம் கதை முடிந்துவிடும் என்று சொல்கிறார். முக்கியமாக ஸ்டாப் லாஸ் என்ற தத்துவம் இப்போது இருக்கிறது. 100 ரூபாய்க்கு வாங்கிய ஒரு ஸ்டாக் ஒரு 150 ரூபாய்க்கு போகும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் அது குறைந்து கொண்டே வருகிறது விலை என்று சொன்னால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு 90 ரூபாயிலேயே அது வெளியேறிவிட வேண்டும் என்பதை எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோ இல்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் எதுவும் இல்லை என்று சொல்ல இறுதியாக அருமையாக ஒன்று சொல்லியிருக்கிறார். புக் the profit என்று சொல்வார்கள். நீங்கள் பங்கு முதலீடை செய்யும் பொழுது வெறும் முதலீடு மட்டும் செய்து கொண்டிருந்தால் போராது, உரிய நேரத்திலே அதை லாபத்தையும் அறுவடை செய்ய வேண்டும். அதை கொக்கொக்க கூம்பும் வருவது மற்றும் அதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்றும் சொல்லியிருக்கிறார். இது மட்டுமல்ல, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய காப்பீடு உள்ளிட்ட சகல விதமான பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் நாம் திருக்குறளிலிருந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம். இறுதியாக ஒரே ஒரு thirukkural சாதாரண மனிதர்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கிறார். ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடில்லை போகு ஆறு அகலாக்கடை. ஐயா, நீ சம்பளமே கம்மி, பரவாயில்ல, நீ சம்பளத்தை விட உன் செலவு அதிகரிக்காம பார்த்துக்கோ, அதுவே போதும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் திருக்குறளை படித்து பொருளாதாரத்தில் முன்னேறி நாட்டை பொருளாதார வலிமையாக உயர்த்தும் மோடி அவர்களுக்கு, இந்த நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு நாம் துணை நிற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.